புனித சூசையப்பரின் அருள்மிகு ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். புனித சூசையப்பரே, மீட்பரின் பாதுகாவலரே, பரிசுத்த கன்னி மரியாவிற்கும் குழந்தை இயேசுவிற்கும் பாதுகாவலராக இருந்தீரே, இன்றும் எங்களின் வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருங்கள். மகிமைமிக்க புனித சூசையப்பரே, நீ கடின பிரச்சனைகளின் பாதுகாவலன், துன்புறுவோரின் துணைவன். இன்று அனைவரும் சந்திக்கும் துன்பங்களுக்காக உம்மிடம் ஜெபிக்கிறேன். தனிமையால் வாடுபவர்கள், ஊக்கம் இழந்தவர்கள், நம்பிக்கையின்றி தவிக்கும் அனைவரையும் பாருங்கள். அவர்கள் எடுக்கும் சுமைகளை லேசாக்கவும், உமது ஆறுதல், ஆற்றல், அன்பை அளிக்கவும். புனித சூசையப்பரே, அவர்களுக்கு நம்பிக்கையின் கிருபையை அளிக்கவும், கடவுள் ஒருபோதும் விட்டு விடமாட்டார் என்ற உறுதியை கொடுக்கவும். அவர்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் காண உதவவும், கடவுளின் மீதுள்ள நம்பிக்கையில் சமாதானம் அடையச் செய்யவும். எனக்கு பொருத்தமான வேலை கிடைக்க நீர் வழிவகை செய்ய வேண்டும். எனது முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கும், நானும் மற்றவர்களும் இறைவனுக்கு சேவை செய்ய வல்லமையுடன் இருப்பதற்கும் உம்முடைய துணை தேவை. எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து நடத்தும் புனித யோசேப்பு, எங்கள் குடும்பத்தினருக்கெல்லாம் அமைதி, அன்பு, ஒற்றுமை ஆகியவற்றை வழங்குவீராக. நாங்கள் எப்போதும் இயேசுவையும் மரியாவையும் போல் புனிதமான வாழ்க்கை நடத்த எங்களை வழிநடத்த வேண்டும். எங்களைச் சுற்றி உள்ள தீய சக்திகளிலிருந்து பாதுகாத்து எப்போதும் இறைவன் விரும்பும் வாழ்வை வாழ வழிகாட்ட வேண்டும். நாங்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் சிரமங்களில் தளர்ந்து போகாமல் உமது துணை நிலைக்க, நம்பிக்கையை நிலைநிறுத்த எங்களுக்கு அருள் அளிக்க வேண்டுகிறோம். புனித குடும்பத்திற்கு காவலாளியாக இருந்த நீர் எங்களை பாதுகாத்து எங்கள் குடும்பங்களையும் வாழ்வையும் புனிதமாக நடத்த ஆசீர்வதியுங்கள். நோயாளிகள், பொருளாதார சிக்கலில் இருப்பவர்கள், மனதில் குழப்பம் அடைபவர்கள், இவர்களை அனைவரையும் அருளால் நடத்தி இறைவனின் ஒளிக்குள் இட்டுச் செல்லும் கிருபையை அருள வேண்டும். புனித சூசையப்பரே, எங்களை வழிநடத்தி நம்மை இறைவனோடு இணைத்திடும். ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்களுக்குச் செவிசாயும். கிறிஸ்துவே எங்களை ஆட்கொள்ளும். விண்ணகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். உலகை மீட்ட இறைமகனே, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய முத்துவமே ஒரே இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீதின் புகழ்பெற்ற மகனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முன்னோர்களின் ஒளியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் தாயின் மணாளரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியின் தூய காவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைமகனின் வளர்ப்பு தந்தையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் விழிப்புமிக்க பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் நீதியுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் தூய்மையான சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் விவேகமுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் தைரியமுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் கீழ்ப்படிதலுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் உண்மையுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வறுமையின் அன்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளர்களின் முன்மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்ப வாழ்வின் மகிமையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியர்களின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் தூணே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்புறுவோரின் ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயாளிகளின் நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறக்கும் தருவாயில் உள்ளோரின் புரவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பேய்களின் அச்சுறுத்தலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்களை மன்னியும் ஆண்டவரே. உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்களுக்குச் செவிசாயும் ஆண்டவரே. உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்கள் மீது இரக்கமாயிரும். மன்றாடுவோம். ஆண்டவரே, உமது தெய்வீக முன்னேற்பாடு புனித சூசையப்பரே உமது புனித தாயின் மணாளராகத் தேர்ந்தெடுத்தது. இப்பூவுலகில் அவரது பாதுகாப்பின் கீழ் இருக்கும் நாங்கள் பரலோகத்தில் அவரை எங்கள் பரிந்துரையாளராகப் பெற தகுதியுள்ளவர்களாக இருக்க அருள் புரியும். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.